ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஏழாவது கொஷினு. கொஷின் பாருங்கள். இரண்டு ரசாயன பொருட்களின் எடைகள் இருபது புள்ளி முப்பத்தி நாலு கிராம் மற்றும் பதினெட்டு புள்ளி எழு எழுபத்தெட்டு கிராம் எனில் அவைகளின் எடையின் வித்தியாசத்தை சதவீதத்தில் காண்க. வித்தியாசம்னா இதுலேருந்து இது கழிச்சிட்டு வர ஆன்சரை நம்ம சதவீதத்தில் காணலாம். அப்போது ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது முதல் ரசாயன பொருள், இது இரண்டாம் ரசாயன பொருள்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது முதல் ரசாயனத்தின் எடை is equal to எவ்வளோ? இருபது புள்ளி முப்பத்தி நாலு கிராம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இரண்டாம் ரசாயனத்தின் எடை பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், பதினெட்டு புள்ளி எழுபத்தெட்டு கிராம். அப்போது இதோட வித்தியாசம்னா கழிக்கணும். அப்போது அவைகளின் எடைகளின் வித்தியாசம் வித்தியாசம்னா இதுலேருந்து இது கழிக்கணும். பாருங்கள், இருபது புள்ளி முப்பத்தி நாலு கழித்தல் பதினெட்டு புள்ளி எழுபத்தெட்டு. அப்போ இங்கே கழித்து காட்டுறோம் பாருங்கள், இருபது புள்ளி முப்பத்தி நாலு பதினெட்டு புள்ளி எழுபத்தெட்டு. அப்போ இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், நாலில் எட்டு போகுமா? போகாது. அதனால இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இது பதினாலு, இது ரெண்டாயிடும். அப்போது பதினாலில் எட்டு போச்சுன்னா ஆறு. அப்போ பாருங்கள், ரெண்டில் ஏழு போகுமா? போகாது. அப்போ இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, கடன் வாங்க முடியாது. அப்போ இதுலேருந்து கடன் வாங்கினா இது ஒன்று ஆகிடும், இது பத்துனா இது மறுபடியும் இது ஒன்பது ஆகிடும், இங்கே ஒன்று போயிடும். அப்போ பன்னிரெண்டில் ஏழு போச்சுன்னா அஞ்சு, இங்கே புள்ளி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, இது ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு. அப்போது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு கிராம். அப்போது இதை வந்து நம்ம சதவீதத்தில் காணணும். அப்போ பாருங்கள், ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு is equal to ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ பாருங்கள், இது இதில் இருக்குதுங்களா, தசம எண்ணில் இருக்குது. அப்போ முழு எண்ணாக மாற்றணுன்னா இது வந்து நூறால் வகுத்திடணும். அப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு வகுத்தல் நூறு. ஏன்னா நூறால் ஏன் வகுக்கிறோன்னா இது ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால நூறால் வகுக்கணும். மூணு இருந்துச்சுன்னா ஆயிரம், ஒன்று இருந்துச்சுன்னா பத்தால் வகுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பெருக்கல் நூறு சதவீதம், இது அப்படியே வரும். அப்போ இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? நூற்றி ஐம்பத்தி ஆறு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு என்ன சதவீதம் வருதுன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு சதவீதம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.